இதனால என்னடா வருது? இதை போட்டா சிரிக்கிறாங்கன்னு நீ நினைக்கிறியா? கிடையாது, கடுப்பாகுது. மன்னனுக்கு கொஞ்சம் டைம் அவுட் போட்டு விடுங்க. ஃபீல்லாம் பண்ணல ஜெயராஜ் அண்ணா, பட் ஜாலியாக போகுது அண்ணா லைஃப். ஒரு பக்கம் மாமியார் கத்தம், அது கத்தி கத்தி அடங்கிடும், ஜாலியாக போகுது. நான் 31வது லைக். தேங்க்யூடா மெர்சி. ஹஸ்பண்ட் புருஷன் மட்டும் நம்ம பக்கம் இருந்தா நம்மளுக்கு பிரச்சனையே இல்லைம்மா. எத்தனை பேர் வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். மெர்சி, நான் ஜெயம்மா, ஜெயராஜ் இல்லடா. ரெண்டு பக்கம் வச்சு சாப்பிட்டு சீக்கிரம் சாப்பிட்டு தலை வலிக்குது, தூங்கலாம் வா. டிவி ஆஃப் பண்ணிட்டு வா, டிவி ஆஃப் பண்ணிட்டு வா, கொஞ்ச நேரம் போய் தூங்கலாம். ஆ வருதா?
எனக்கு தூக்கம் வந்து அதிகமா.
தூக்கம் வருதா? உடம்பு ஜுரம் அடிக்குது பட்டு. சரியா?
அந்த ஜோரத்துல எனக்கு தூக்கமே வருது. தூங்கு தூங்கு.
அதான் மருந்துரா ஊற்றிக்கோ.
ம் ம்
ஆ சரியா போயிடும். சாயங்காலமாக ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போட்டுக்கலாம்.
ம் ஐயோ.
ஆ ஓ சரிங்க சிஸ்டர், நான் பாய்ன்னு நினச்சிட்டேன். நானே உன்னை பாயின்னு தான் இப்போ நினச்சிட்டு இருந்தேன். நான் லூஸ் அக்காமா, ஏஜ் 31ன்னு சொன்னேனே.
அம்மா, மெடிக்கல் போய் நீயே எனக்கு ஒரு ஊசி போடுறியா? மெடிக்கலில் போய் ஒரு ஊசி வாங்கி எனக்கு போடுறியா நீங்க?
அந்த வருத்தம் தான் எனக்கு. எல்லாரும் எப்படி நினைக்கிறாங்களோ தெரியல எனக்கு. நான் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் ஜெயக்கா.
கவிதை சொல்ல நீ வேணும், காரணம் உன் அழகு. மகேஸ்வரன் அப்படிங்களா? மணிகண்டன் என்னாச்சு, ஏன் சோகம்? இந்த வாயெல்லாம் அனுப்பக்கூடாது சரியா? டைம் அவுட் போட்டுருவாங்க. ஓகே, கரெக்டா கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க சொல்றீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, லைவ் ஓடிட்டு இருக்கு. சாப்பிட்டேன் மெஸ்ஸி, நீங்க சாப்பிட்டீங்களா?
போதும்.
ஆயிடுச்சு. அவங்க பேர் கருப்பு கண்ணு, கருப்பு கண்ணு வைக்காதீங்க. ம், அதான் வச்சு முடிஞ்சிச்சே. புசு புசு கண்ணம்மா கண்ணை வைக்கிட்டு போறது.
அம்மா, போதும்.
தேவி கருணை உள்ளம் கொண்ட பெண்ணே, நீ வளரணும் நலமாக.
வயிறு ரொம்ப இடுச்சு ஃபுல்லா.
Thank you Mahesh. ஆயிடுச்சுன்னு ஒரே ஒரு ஏய், தண்ணி குடி, தண்ணி குடி.